rcb யா csk வா, இந்த ரெண்டு டீம்ல வந்துட்டு யார் அந்த நாலாவது இடத்தை பிடிக்க போறாங்க? அதுதான் ஒரு மிகப்பெரிய டேர்னிங் ட்விஸ்ட் என்றே சொல்லலாம். rcb ஃபேன்ஸாக இருந்தாலும் சரி அண்ட் csk ஃபேன்ஸாக இருந்தாலும் சரிங்க, அப்படியே என்ன சொல்றது, ஒருத்தவனுக்கு வயிற்று கலக்கும், ஒருத்தவனுக்கு ஹார்ட்டே நிற்கிற மாதிரி இருக்கும். அந்த வர்ற சனிக்கிழமை இருக்கே, அதை என் வாயால் சொல்ல முடியாது என்று தான் சொல்லணும். ஒவ்வொரு ஃபேன்ஸுமே அதாவது திக்கு பக்கு பக்கு திக்கு பக்கு திக்கு திக்கு பக்குன்னு இருக்கும் என்றே சொல்லாங்க. இதயம்லாம் பார்த்தீங்கன்னா டக்கு டிக்கு டிக்கு டக்கு டக்கு டிக்கு டிக்கு டக்குன்னு துடிச்சுக்கிட்டே இருக்கும் என்றே சொல்லாங்க. அப்படி ஒரு மேட்ச்சு ஏகப்பட்ட பேர் போய் சேர வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி ஒரு த்ரில்லிங் ட்விஸ்ட்டை வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க என்றே சொல்லலாம். rcb ஜெயிச்சா அவங்க பிளே ஆஃப், அதுவும் எப்படி ஜெயிக்கணும், பதினெட்டு ஓவரில் ஜெயிக்கணும், அப்படி இல்லைன்னா பதினெட்டு ரன் வித்தியாசத்தில் ஜெயிக்கணும். ஓகேவா? பதினேழு வருஷம் அந்த டீம் போராடி வராங்க. அந்த டீம் வந்துட்டு பிளே ஆஃப்குள்ளே வரணும்னு என்னோட ஆசை. ஓகேங்க, நான் ஆள் மனசுல இருந்து பேசுகிறேன். அண்ட் csk வும் பிளே ஆஃப்குள்ளே வரணும். இது இவங்க ரெண்டு பேரும் உள்ளே வர முடியுமான்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்குது. ஏன்னா எஸ்ஆர்ஹெச்சுக்கு வந்துட்டு ரெண்டு மேட்ச் இருக்குது. அவங்க அடுத்து மோத போகிற மேட்ச் என்னன்னா அவங்களுக்கு சாதகமாக அவங்க சொந்த வென்யூவில் மோதுறாங்க ஹைதராபாத்தில். ஓகேவா? அதனால அவங்க ஒரு மேட்ச் வின் பண்ணாலே பிளே ஆஃப் குவாலிஃபைடுங்க. அண்டு நம்ம ஆர்ஆரும் வந்துட்டு ஆல்ரெடி குவாலிஃபைடு ஆகிட்டாங்கன்னு வைங்களேன். இந்த இந்த நிலையில் இப்போ csk வந்துட்டு rcb யை பிரேக் பண்ணுறாங்க, அதாவது பீட் பண்ணாங்கன்னா செகண்ட் பிளேஸ் போயிடுவாங்க. நெட் ரன் ரேட்டில் வந்துட்டு டாப்பில் இருக்காங்க. ஓகேவா? ஆர்ஆர் ரெண்டு மேட்ச் தோக்கும் பட்சத்தில் அடுத்து. ஓகே, பட் rcb இவங்களை பீட் பண்ணிட்டாங்கன்னா அந்த தியரி படி டெஃபினட்டாக வந்துட்டு csk வெளியே போயிடுவாங்க. அப்படி ஒரு செம்ம மேட்ச் என்றே சொல்லாங்க. இந்த வட்டம் ipl மாதிரி எந்த பட்ட ipl சீசன்லையுமே நடந்ததில் கடைசி மேட்ச் தான் பிளே ஆஃபை தீர்மானிக்க போகுதுங்க. ஓகே, இப்படி ஒரு மேட்ச்சில் யார் வின் பண்ண போகிறாங்க? rcb பிளே ஆஃப்குள்ளே போக போகிறாங்களா csk வா? ஜோதிட சிறுவன் அபிகானந்த் கிட்டத்தட்ட என்னங்க சொல்றது, ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் டைம் எடுத்துக்கிட்டு இந்த ப்ரெடிக்ஷனை வந்துட்டு பொறுமையாக நிதானமாக வந்துட்டு தெளிவாக கணிச்சு மென்ஷன் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. நம்ம டைரக்டாக வந்துட்டு ப்ரெடிக்ஷனுக்குள்ளே போயிடலாம். ஓகேவா? சனி புத்தியில் மேட்ச் நடக்குது, சனி அதிபதியில் மேட்ச் நடக்குது. ஓகேவா? சனிக்கிழமை சனி பகவானுக்கு ஆப்டான நாள். மேலும் பார்த்தீங்கன்னா இதற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பெங்களூர்ல வந்துட்டு பதினெட்டாம் தேதி கொளுத்தோ கொளுத்துன்னு கொளுத்துமாமா மலை, உன் கோபுர அழகை உன் தாவணி மூடியதே, மலைத்துளி வந்து அதை அம்பலமாக்கியதேன்னு ஒரு சாங் இருக்கு இல்லையா, அம்பலமாக்கியதேன்னு. அந்த மாதிரி மழை பிச்சுக்கிட்டு அடிக்குமாமா. இந்த ரீசனால் வந்துட்டு அதாவது பாயிண்ட் டேபிளில் யார் முன்னாடி இருக்காங்களோ மழை வந்து ஆட்ட பிரேக் ஆகும் பட்சத்தில் அவங்க தான் குவாலிஃபைட் ஆவாங்க டைரக்டாக. ஆனால் rcb ஒத்துக்கல, வேற வென்யூக்கு ஷிஃப்ட் பண்ண போகிறாங்க. இதற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்க. பட் எந்த வென்யூவில் நடந்தாலும் அதற்கேற்றவாறு தான் அந்த ப்ரெடிக்ஷன் கணிக்கப்பட்டிருக்கு. ஓகே, ஸ்ட்ரைட்டாக ப்ரெடிக்ஷனுக்குள்ளே போயிடலாங்க. இதற்கு முன்பு வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்க, அக்யூரேட்டாக புரியும். ஓகே, அதாவது இப்போ இவரே சனி ஆட்சியில் தான் இருக்காரு. நம்ம ஃபாப் டூ பிளஸ் இங்கே சனியோட அதிபதியில் தான் இருக்காரு. அதனால அவர் எது தொட்டாலும் தங்கம் தான். Virat Kohli புதனோட அதிபதியில் இருக்காரு, அவரும் எது தொட்டாலும் தங்கம் தான்.
என்ன சொல்கிறது, இந்த ஆவி இருக்கான் பார்த்தீங்களா, காற்று கருப்பு மேக்ஸ்வெல்லு, இவன் இருக்கிறதும் ஒன்று தான், இல்லாமல் இருக்கிறதும் ஒன்று தான். அந்த பையன் தான் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் பீடையாக இருக்காப்புல. செவ்வாயில் பிறந்திருக்காரு, விருச்சிக ராசி செவ்வாய். செவ்வாய் வந்துட்டு மிகப்பெரிய என்ன சொல்கிறது நெகட்டிவ். அவரை தூக்கி எறிஞ்சாங்களே, அதுக்கு நூறு பொருத்தமும் பக்காவாக இருந்தாலும் அது வந்துட்டு ஜீரோவில் தான் அவுட் ஆகிட்டு போக போகுது. அவனை விட்டுருங்க. ஓகே, எல்லாருமே அதுக்கப்புறம் பக்காவாக இருக்காங்க. எல்லாருமே வந்துட்டு வேற லெவலில் இருக்காங்க. நச்சுன்னு ஆணி இருக்குன்னா எப்படி சவத்தில் நிற்குமோ, சாரி மரத்தில் நிற்குமோ அந்த அளவுக்கு இருக்காங்க. அண்டு நம்ம csk எடுத்துக்கிட்டிங்கன்னா கேப்டன் பக்கா மாசாக இருக்கார். ஓகேவா, அதாவது ருதுராஜ் கெய்க்வாட் துலாம் ராசி, சுக்ரன் அதிபதி, சுக்ரனும் சனியும் வந்துட்டு ரொம்ப நண்பர்கள், செமையாக ஒர்க் அவுட் ஆகும். dhoni யும் பர்ஃபெக்டாக இருக்கார். அண்டு சென்னை டீமுக்கு என்ன ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ்னா, அதாவது என்னங்க சொல்கிறது, நம்ம மிட்சல் இருக்கார் இல்லையா, Mitchell sir. And Mitchell sir வந்துட்டு சிம்மராசி, சிவம் துபே சிம்மராசி, தீக்ஷனா சிம்மராசி, இந்த மூணு பேரும் மிகப்பெரிய பகை. அதாவது சிம்மராசி வந்துட்டு ஒர்க் அவுட் ஆகாது சனிக்கிழமை, அதாவது சூரியனை குறிக்குங்க. சனிக்கிழமை அன்று சூரியன் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் தற்தெரியும் என்பது குறிப்பிடத்தக்கது. இவங்க மூணு பேர்னால மேட்ச் வந்துட்டு அவங்க பக்கம் போக வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஃபைனல் ட்விஸ்ட் எப்படி ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்காருன்னா, எல்லாமே ஓகே, இந்த மேட்ச் வந்துட்டு பெங்களூர் வின் பண்ணதான் எண்பது சதவீதம் வாய்ப்பு இருக்காமா. ஓகேவா, ஆனால் அங்கே தான் ஒரு டேர்னிங் ட்விஸ்ட் வச்சிருக்காரு. நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி பதினெட்டு ஓவரில் csk வின் பண்ணணும் அண்ட் பதினெட்டு ரன் வித்தியாசத்தில் csk வின் பண்ணணும். இந்த தியரில் வந்துட்டு மாட்டிக்கிடுவாங்களாமா. இங்கே தான் ஒரு செம்ம ட்விஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்படி வந்துட்டு rcb யால் வின் பண்ண முடியாதாமா. ஆனால் rcb தான் வின் பண்ண போகிறாங்க. ஆனால் இந்த தியரி படி அவங்க வின் பண்ணுவது மிகப்பெரிய கடினம்னு வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா, அதனால csk டைரக்டாக வந்துட்டு பிளே ஆஃப் போகக்கூடும். எல்லோ ஃபேன்ஸ் அனைவருமே ஒரி பண்ணிக்கிறாதீங்கன்னு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. மேலும் csk வின் பண்ண ஒரு வாய்ப்பு இருக்காமா. அதாவது ஃபாப் டு பிளஸ் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு நாற்பது ரன்குள்ளே அவுட் பண்ணிட்டாங்கன்னா csk csk அந்த மேட்சை வின் பண்ண கூடுமாமா. பட் அவர் நாற்பது ரன்னை கடந்துட்டாருன்னா, அதாவது நாற்பது ரன்னை டச் பண்ணாலே அந்த டீம் வந்துட்டு எளிதாக வின் பண்ணிடுவாங்களாமா. திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு நினச்சிக்கிறாதீங்க, அந்த தியரி படி வின் பண்ண முடியாது. அதனால வந்துட்டு csk டைரக்டாக பிளே ஆஃப்குள்ளே போயிடுவாங்க என்றும் ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்காரு. ப்ரெடிக்ஷன் இப்படி அமைஞ்சிருக்கு. ஓகேவா, உடனே rcb ஃபேன்ஸ் அனைவருமே என்ன ப்ரோ இப்படி பண்ணிட்டீங்களே, இப்படி சொல்லிட்டீங்களே ப்ரோ அப்படின்னு ஒரு கவலைப்படாதீங்க, ஒரி பண்ணிக்கிறாதீங்க. பட் விதி என்ன எழுதப்பட்டிருக்கோ அந்த மாதிரி தாங்க நடக்கும், அதை யாராலையும் மாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேன்.